கனிமொழி கருணாநிதி எம்பியின் பிறந்த நாளை வித்தியாசமான முறையில் கொண்டாடிய திமுக கவுன்சிலர். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை மூலக்கொத்தளம் பகுதியில் உள்ள மாநகராட்சி விளையாட்டு மைதானத்தில் வடசென்னை வடக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி தலைவியும் 53வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ப. வேளாங்கண்ணி மற்றும் மாணவர் அணி துணை அமைப்பாளர் ப. சக்திதாசன் ஆகியோரின் ஏற்பாட்டில் மிகவும் வித்தியாசமான முறையில் கொண்டாடப்பட்டது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவத்தை ஓவியமாக வரைந்து அதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கருப்பு சிவப்பு ஆடைகளை அணிந்து வரிசையாக நின்று மகிழ்ச்சியோடு தங்களது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து அசத்தினர். மேலும் இதில் பங்கேற்ற அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட, பகுதி, வட்ட திமுக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.